முறையில் ஏதாவது விரிசல்கள் இருக்குது, சச்சரவுகள் இருக்குது, அடிக்கடி மனஸ்தாபம் எனக்கும் என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஏற்பட்டு கொண்டு இருக்குது, ரொம்ப பொழுது விடிஞ்சு பொழுது போனால் பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு மனஸ்தாபம், எங்களுக்குள்ள ஒரு திருப்தி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு ஏதோ ஒரு சச்சரவு, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரே இடத்துல இருக்கோம், ஆனால் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருக்குது. இப்படி இருந்ததுன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கவலையே படாதீங்க. இந்த மாதத்தில் ஏழாம் பாவத்தில் வரக்கூடிய செவ்வாய் பகவான், குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஏழாம் பாவத்திலே பரிபூர்ணமாக வந்து உட்கார்றாரு. அதனால் எட்டாம் தேதிக்கு மேலே கவனிச்சிங்க, ஜூன் எட்டாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல யோகத்தை தருகிறது, புதிய ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தராரு. இட மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள், நல்ல அபிவிருத்திகள் கும்பராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மூணு தினம் இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதம் ஐந்தாம் தேதி, அதே போல் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, இந்த மூணு தினம் இருக்கு இல்லைங்களா?